கொரியன் சினிமா உலகில மாஸ்டர் என அழைக்கப்படுற பான் சார் குக் இயக்கத்துல வெளிவந்திருக்கிற நோ அதர் சாய்ஸ்ங்கிற படம் எப்படி இருக்குன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். நாயகன் லீ பேப்பர் கம்பெனில ஒரு மிகப்பெரிய பொறுப்புல வேலை பார்த்துட்டு இருக்காரு. நல்ல வருமானமும் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே திருமணமாகி ஒரு ஆண் குழந்தையோட சிங்கிள் மதரா இருக்கும் நாயகி சன்னை திருமணம் செஞ்சுக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் இவங்களோட ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கை ரொம்ப அழகா போயிட்டு இருக்கு. ஒரு நாள் இவங்களோட கம்பெனிய ஒரு அமெரிக்க நிறுவனம் விலைக்கு வாங்குறாங்க. இதனால இவங்களோட வேலை பறிபோக தன்னோட திறமைக்கு மூணு மாசத்துல வேலை கிடைக்கும் அப்படின்னு லீ சபதம் போடுறாரு. பதிமூணு மாசம் ஆகியும் வேலை கிடைக்கல. சொந்த வீட்டோட லோன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு. லீ இதை சரிக்கட்ட ஒரு பெரிய கம்பெனில இன்டர்வியூக்கு போறாரு. அங்க அவருக்கு போட்டியா மூணு பேர் வராங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அவருக்கு வேலை கிடைச்சிச்சா இல்லையா அப்படிங்கறத பிளாக் காமெடி படமா எடுத்திருக்காரு பார்க் சான்வுக். பார்க் சான்வுக் படம் அப்படின்னாலுமே ரத்தம், சதை, வயலன்ஸ், ட்விஸ்ட்னு எதிர்பார்க்காத திரைக்கதையும் கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த படத்துல எல்லாத்தையும் குறைச்சிருக்காரு. டார்க் காமெடி படம் எதுக்கு இவ்வளவு நேரம் அப்படின்னு நினைச்சாரா தெரியல, கொஞ்சம் அடக்கியே வாசிச்சிருக்காரு. நாயகன் லீ முழு படமே இவரை சுற்றியே நடக்குது. வேலை போனதுமே அதற்காக இவர் செய்யும் மற்ற வேலைகள் எல்லாமே நிஜ வாழ்க்கையில அச்சத்தை ஏற்படுத்துற அளவுக்கு நேச்சுரலா கொண்டு போயிருக்காங்க. படத்தோட சில காட்சிகள் பார்க் சான் வூக்கோட ரசிகர்களுக்குன்னே விருந்தா அமைச்சிருக்காரு. ஒரு குடும்பத்தை எட்டி பார்க்க ஹீரோ வரும்போது அங்க ஒரு பாம்பு அவரை கடிக்குது. அந்த குடும்பத்தை சார்ந்த பெண்ணு லீயோட கால்ல வாய வச்சு விஷத்தை உரிய அந்த நேரத்துல லீயோட மனைவி சான் வீடியோ கால் செய்ய அப்போது அவர் சமாளிக்கும் இடம்லாம் எப்படி சார் யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க வைக்கிற அளவுக்கு இருக்குங்க. அதில மூணு கதாபாத்திரங்கள் ஒரு கான்வே இருக்கு. அதுல ஹை லெவல் சவுண்ட்ல இவங்க பேசும் இடம் எல்லாம் சினிமா ரசிகர்களுக்கு செம ட்ரீட்டா இருக்கும். நாயகன் லீய தாண்டி அவரோட மனைவி சான் தனக்கான கதாபாத்திரத்துல நல்லா நடிச்சிருக்காங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு குடும்பம் தான் முக்கியம், உனக்காக நான் நிப்பேன்னு அவர் பேசும் இடம் எல்லாத்துலயும் செம ஸ்கோர் பண்ணிருக்காங்க. சமூகத்துல ஒருத்தருக்கு வேலை போயிருச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு அவங்கள பாதிக்குது, அவர் எந்த எல்லைக்கு கொண்டு செல்லுது அப்படிங்கறத ஒரு காமெடி படமா காட்டியிருக்காங்க. இந்த படத்தை சீரியஸா எடுத்துக்கணுமா இல்ல காமெடியா எடுத்துக்கணுமாங்கிற குழப்பமும் அங்கங்க வருதுங்க. இந்த வருஷம் கொரியன் சினிமால இருந்து இதான் ஆஸ்காருக்கு அனுப்பியிருப்பாங்க அப்படிங்கிறது கூடுதல் தகவலா இருக்கு. பட் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. டெக்னிக்கலா படம் செம வலுவாவே இருக்கு. ஒளிப்பதிவு, இசை, எடிட்டிங் எல்லாமே டாப் நாச்சா இருக்கு. ஆக மொத்தத்துல கொரியன் பட ரசிகர்களுக்கு, அதுவும் பார்க் சான் வூக் ரசிகர்களுக்கு எந்த ஏமாற்றமும் இருக்காதுங்க. தாராளமா பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.